நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. யஸ்மாத் சர்வம் சமுத்பன்னம் சராச்சரமிதம் ஜகத் இதம் நமோ நடேஷாய தஸ்மை காருண்யமூர்த்தஜே குருச்சரணாரவிந்தாப்யான் நமஹ. ஹாலாஸ்யநாதாய மகேஸ்வராய ஹாலாஹலாலங்கிருதகந்தராஜ மீனேக்ஷணாஜாः பதஜே சிவாய நமோ நம சுந்தர தாண்டவாய. எல்லாம் உள்ள பார்வதி பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்தோடு நமது ஆலயமானது சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் பாடல் பெற்ற சிவாலயம். இரநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் நூற்றி முப்பத்தி ஓராவது சிவாலயம் இந்த சிவாலயம். சுவாமியின் பேர் அமிர்த கலசநாதர், அமிர்த கடேஸ்வரர். அம்பாள் பேர் அமிர்தவல்லி அப்படிங்கிறது இந்த க்ஷேத்திரத்தில் சுவாமி அம்பாளினுடைய திருப்பெயர்கள். இந்த க்ஷேத்திரம் என்ன விசேஷம் அப்படின்னா, பன்னிரெண்டு மகாமகத்தில் இதுவும் ஒரு க்ஷேத்திரம். சாக்கோட்டை அப்படின்னு பேர், ஊர் பேர். ஆதி பெயர் திருக்கலையநல்லூர் அப்படின்னு சொல்லுவாங்க. பன்னிரெண்டு மகாமக சிவாலயங்களில் இதுவும் ஒரு சிவாலயம். கும்பகோணத்தில் மொத்தம் பன்னிரெண்டு மகாமகத்துக்கு உண்டான சிவாலயங்கள் உண்டு. அதில் இந்த சுவாமி அம்பாளும் ஒருத்தர். அது எப்படி பன்னிரெண்டு கும்பகோணத்தில் எப்படி பன்னிரெண்டு சிவாலயம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, முதல்ல இந்த இடத்துக்கு சுவாமி எப்படி வந்திருக்கார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பிரளயம் அப்படின்னா அழிவுன்னு அர்த்தம். இந்த லோகத்துக்கு அழிவு காலங்கள் நெருங்கிட்டு இருக்கக்கூடிய காலத்தில் பிரம்மாவாகப்பட்டவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அழிவுக்கப்புறம் இந்த லோகத்தில் பூமியில் மீண்டும் ஜீவராசிகள் எல்லாம் சிருஷ்டிக்கணும். அதற்காக அந்த அணுக்கள் எல்லாம் ஒரு சேர்த்து ஒரு கலசமாக தயார் பண்ணுறார். இந்த எப்படி நம்ம யாக பூஜைங்களுக்கெல்லாம் கலசம் வைக்கிறோமோ அதே மாதிரி அந்த கலசத்துக்கு நூல் சுற்றி மாயில வச்சு தேங்காய், பூநூல், கூச்சம், சந்தனம், பூ, வில்வம் இதெல்லாம் சாத்துறார். சாத்தி உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய கலசத்தில் தீர்த்தத்துக்கு பதிலாக அமிர்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமிர்தத்தை சேர்த்து இந்த உயிர் அணுக்கள் எல்லாம் அந்த கலசத்துக்குள்ளே போட்டு மூடி அந்த கலசத்தை சிவனாவே பூஜை பண்ணுறார். பூஜை பண்ணி இந்த கலசத்தை யார்கிட்ட ஒப்படைக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது பிரளய காலத்தில் அழிவில்லாதவர் யாருன்னா சுவாமி பரமேஸ்வரன் மட்டும்தான். அதனால் கைலாயத்தில் கொண்டு போய் பரமேஸ்வரன்கிட்டயே அந்த அமிர்தத்தை ஒப்ப அமிர்த கலசத்தை ஒப்படைக்கிறார். காலங்கள் போகிறது, அழிவுன்னு சொல்லக்கூடிய பிரளயமானது ஏற்படுறது. ஜலத்தினால தான் அழிவு. பூமிக்கு பஞ்சபூதங்களில் இருக்கக்கூடிய நீர்னால அழிவு ஏற்பட்டு வெள்ளமானது கைலாயம் வரைக்கும் போகிறது. இப்படி இந்த வெள்ள நீரில் கைலாயத்தில் வச்ச அமிர்த கலசமானது உருண்டு ஓடி வரப்பட்டு வந்து தங்கின இடம்தான் கும்பகோணம். மீண்டும் காலங்கள் ஓடுறது, தண்ணீர்லாம் வற்றி மீண்டும் நிலப்பகுதி தெரிய ஆரம்பிக்குது. இப்படி தெரிய ஆரம்பித்த உடனே உள்ளே வச்சு இருக்கக்கூடிய அந்த அமிர்தத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த உயிர் அணுக்கள் எல்லாம் வெளில எடுக்கணும். யார் வெளில எடுக்கிறது அப்படின்ன உடனே சுவாமி மட்டும்தான் இருக்கார் பூலோகத்தில். மூன்று லோகங்களையும் சுவாமி மட்டும்தான் இருக்கார். அதனால் சுவாமியாவே சுவாமியை உடனடியாக கிராத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேடுவ வடிவம் எடுத்து தான் கையில் இருக்கக்கூடிய அம்பால இந்த அமிர்த கலசம்னு சொல்லக்கூடிய குடத்தை உடைக்கிறார். நின்றுட்டு அம்பு போட்ட இடம் கும்பகோணத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பானாத்துறை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து அம்பு போடுறார். இப்படி அம்பு போய் பட்ட இடம் கும்பேஸ்வரர். இன்னைக்கு கும்பேஸ்வரர் மூலஸ்தானம் இருக்கக்கூடிய இடத்துல தான் அந்த அமிர்த கலசம் இருந்தது. இந்த அம்பு பட்டு கலச பாகங்கள் பன்னிரெண்டா சதறி விடுறது. அப்படி பன்னிரெண்டா சதறி விழுந்த பன்னிரெண்டு பாகமும் கும்பகோணத்துக்குள்ள பன்னெண்டு சிவாலயம். அந்த பன்னிரெண்டு பாகங்களில் மீதம் இருந்த அமிர்தத்தோட குடத்தினுடைய நடு பகுதி மத்தியமம் அப்படின்னு சொல்லக்கூடிய குடத்தினுடைய நடுவில் ஆரம்பித்து அடிப்பகுதி வரைக்கும் முழுமையாக மீதம் இருந்த அமிர்தத்தோட வந்து தங்கின சிவாலயம் தான் இந்த சாக்கோட்டை சிவாலயம். அதனால தான் ஊர் பேர் பழைய பேர் என்னன்னா திருக்கலையநல்லூர். கலையம் வந்து தங்கினதுனால தான் இந்த ஊர் பேரே திருக்கலையநல்லூர். அடுத்தபடியாக இன்னைக்கு காலம் மருவி சாக்கோட்டை அப்படிங்கிற பேரில் இருக்குது. சாக்கியர்கள், சாக்கிய நாயனார் வழிவந்தவர்கள் இந்த இடத்துல கோட்டை அமைச்சு சுவாமியை உள்ளேருந்து வழிபட்டுன்னு வந்ததாக ஒரு ஐதீகம். சாக்கியர் கோட்டை இன்னைக்கு காலம் மருவி நம்ம பழக்கத்தில் சாக்கோட்டை அப்படிங்கிற பேரில் இருக்குது. ஒரு தலம் அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே மூர்த்தி, தலம், தீர்த்தம்னு மூணாக சொல்லுவாங்க. மூர்த்தி அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய சுவாமி, தலம் அப்படிங்கிறது இந்த க்ஷேத்திரம், தீர்த்தம்ங்கிறது இந்த கோவிலுக்கு உண்டான தீர்த்தம். அப்படியா எடுத்துட்டோம்னா மூர்த்தி சுவாமி அமிர்தகலசநாதர். சுவாமி இங்கே சுயம்புக்கு சம சுயம்பு, ஏன்னா சுவாமியே தான் இங்கே வந்து இருக்கிறதுனால இந்த சுவாமி சுயம்புக்கு சமானமான சுவாமி. அம்பாள் வந்து அமிர்தவல்லி. தலம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா திருக்கலையநல்லூர் அப்படிங்கிறது இந்த தலம் சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் பாடல் பெற்ற தலம். அடுத்தபடியாக எடுத்துட்டோம் அப்படின்னா தீர்த்தம் அப்படின்னா இந்த கோவிலுக்கு ரெண்டு தீர்த்தம். கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்குளம் வந்து ஒரு தீர்த்தம். அடுத்தபடியாக மகாமக குளம் ஒரு தீர்த்தம். இந்த க்ஷேத்திரங்களில் திருநாள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா மாசி மாதம் மக நட்சத்திரத்துக்கு திருநாள், சுவாமி புறப்பாடாகி போய் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய மகாமக குளத்தில் தீர்த்தவாரி நடக்கும். அடுத்தபடியாக எடுத்துட்டோம் அப்படின்னா சித்ரா பௌர்ணமி விசேஷம்.
ஆனி திருமஞ்சனம், நவராத்திரி, மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை ரொம்ப விசேஷம் இந்த க்ஷேத்திரத்தில். இந்த க்ஷேத்திரத்தில் இன்னொரு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, அம்பாள் தவம் இருந்து திருக்கல்யாணம் பண்ணின்ற க்ஷேத்திரம் இந்த க்ஷேத்திரம். அம்பாள் பூமியில் எண்ணற்ற முறையில் பிறந்து சுவாமியை நோக்கி தவம் இருந்து திருக்கல்யாணம் பண்ணிட்டு இருக்கா. அப்படியே இருக்கக்கூடிய க்ஷேத்திரங்களில் இதுவும் ஒரு க்ஷேத்திரம். ஊசிமுனை அளவு இடத்துல ஒரு கை ஒரு காலை மேலே தூக்கிண்டு கட்டவிரல் நுனியால் நின்றுண்டு சுவாமியை நோக்கி தவம் இருந்து திருக்கல்யாணம் பண்ணின்றதாக க்ஷேத்திரம் இந்த க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரம் எதுலெல்லாம் சிறப்பு அப்படின்னா, சுவாமி இங்கே அமிர்தமயமாக இருக்கார். அமிர்த கடேஸ்வரர், அமிர்த கலசநாதர், அமிர்தமே இங்கே சுவாமியாக இருக்கிறதுனால அறுபது எழுபது மு முதலியன சாந்திக்கு உண்டான க்ஷேத்திரம். ஐம்பத்தொம்போது, அறுபது, எழுபது, எழுபத்தஞ்சு, எண்பது, எண்பத்தஞ்சு, தொண்ணூறு, உக்ரரத சாந்தி சதாபிஷேகம், சஷ்டிப்த பூர்த்தி, பீமரத சாந்தி சதாபிஷேகம், பூர்ணாபிஷேகம், கனகாபிஷேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அறுபது எழுபது முதலிய சாந்திகளுக்கு உண்டான க்ஷேத்திரம் இந்த க்ஷேத்திரம். விவாக பரிகார க்ஷேத்திரம். ஏதாவது திருமண தடைகள், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய திருமண தடைகளாகட்டும் இல்லை தோஷங்களாகட்டும், இந்த க்ஷேத்திரத்தில் தவம் இருந்த அம்பாள் வந்து வழிபாடு பண்ணி பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடு பண்ணி ஐம்பத்தி நாலு நெய் விளக்கு ஏற்றி அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த திருமண தடை நிவர்த்தியாகி சீக்கிரம் கல்யாணம் கைகூடும் அப்படிங்கிறது இந்த க்ஷேத்திரத்தில் ஒரு விசேஷம். இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, பதினோரு மாதம் பௌர்ணமியில் இடைவிடாது வந்து சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகிடும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தடைகளாகட்டும், வியாபாரங்களில் இருக்கக்கூடிய தடைகள், கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரி எதில் இருக்கக்கூடிய தடைகள்லாம் இந்த க்ஷேத்திரத்தில் பதினோரு மாதம் பௌர்ணமியில் வந்து சுவாமியை வழிபாடு பண்ணினா தடைகள் நிவர்த்தி ஆகும். இங்கே இருக்கக்கூடிய அமிர்தவல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய அம்பால பதினோரு மாதம் பௌர்ணமியில் வந்து வழிபாடு பண்ணினோம். அதாவது குழந்தை பேருக்கு மூணு க்ஷேத்திரத்தை இந்த பக்கத்தில் பழக்கமாக தரிசனத்தில் வச்சுட்டு இருக்காங்க. முதல்ல சாக்கோட்டையில் இருக்கக்கூடிய அமிர்தவல்லி, ரெண்டாவதாக இருக்கக்கூடிய பக்கத்தில் கருவளர்ச்சேரி அப்படின்னு சொல்லக்கூடிய அகிலாண்டேஸ்வரி, அடுத்தபடியாக திருக்கருகாவூரில் இருக்கக்கூடிய கர்ப்பரக்ஷாம்பிகை. இந்த மூன்று அம்பாலையும் வரிசையான முறையில் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா குழந்தை பேர் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த க்ஷேத்திரத்தில் விசேஷம். எண்ணற்ற வேத பாராயணங்களும் திருமுறைகளும் இந்த க்ஷேத்திரங்களில் எண்ணில் அடங்காத நாட்களில் பாராயணம் நடந்துட்டு இருந்ததா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவரோட தேவாரத்தில் சொல்கிறார். எல்லா இடத்துலையும் சூரியனை பார்க்கறதுக்காகத்தான், சூரியனை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தாமரை மலரும் அப்படிங்கிறது நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சது. ஆனால் இந்த க்ஷேத்திரத்தில் மட்டும் கமலங்கள் முகமலரும் கலயநல்லூர் காணே. இந்த க்ஷேத்திரத்தில் இருக்கக்கூடிய சுவாமியினுடைய திருமுகங்களை பார்ப்பதற்காகவே இந்த க்ஷேத்திரங்களில் தாமரை மலர்றதாக ஐதீகம். இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த க்ஷேத்திரம் அகழிக்கு நடுப்புற இருக்கக்கூடிய சிவாலயம். இன்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப குறைவு அகழிக்கு நடுப்புற இருக்கக்கூடிய சிவாலயங்களை பார்க்கறது. தஞ்சாவூரில் பெரிய கோவில், இப்படி ஒவ்வொரு கோவில் எல்லாம் வந்து மன்னர்கள் கட்டினது அகழிக்கு நடுப்புற இருக்கக்கூடியது. இது சுயம்பாவே சுவாமி அகழிக்கு நடுப்புறதா இருக்கு. அதுலேயும் பாடல் பெற்ற சிவாலயம். ராஜராஜ சோழன்கிற காலத்துக்கெல்லாம் எத்தனையோ காலத்துக்கு முன்னாடியில ஞானசம்பந்தர்கள்லாம் வாழ்ந்ததா நமக்கெல்லாம் பெரியவங்க சொல்கிறாங்க. அதனால இது ரொம்ப புராதனமான சிவாலயம் இந்த சிவாலயம். அதுவும் அகழிக்கு நடுப்புற இருக்கக்கூடிய சிவாலயம். இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, இங்கே பௌர்ணமி நாட்களில் தபசம்பாளுக்கு ஹோமமானது நடைபெற்றுன்றது. இந்த சுயம்பரகலா பார்வதி அப்படின்னு சொல்லக்கூடிய அம்பாள், இந்த தபசம்பாளனுடைய இன்னொரு பெயர் தான் இந்த சுயம்பரகலா பார்வதி.
இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமமும் நடந்துட்டு இருக்கும் இந்த பௌர்ணமியில். அஞ்சு மாதம் அந்த பௌர்ணமியில் வந்து அந்த ஹோமத்தில் கலந்துட்டு சங்கல்பம் பண்ணிட்டு அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணி விளக்கு போட்டோம் அப்படின்னா இந்த திருமண தடை நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது விசேஷம். காலையில் ஏழு மணிலேருந்து மத்தியானம் பதினொன்றரை மணி வரைக்கும், மாலை நான்கு முப்பது மணியில இருந்து ஏழு முப்பது மணி வரைக்கும் கோவில் திறந்திருக்கும். கும்பகோணம் பேருந்து நிலையத்திலேருந்து திருவாரூர் போகிற பஸ் ஏறி சாக்கோட்டை அப்படின்னு கேட்டால் இறங்கி அந்த சாக்கோட்டை பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் கோவில். அதே மாதிரி கும்பகோணத்துலேருந்து மன்னார்குடி போகக்கூடிய பேருந்தில் ஏறி கோட்டை கோவில் ஸ்டாப்பிங்னு சொன்னாலே கோவில் வாசலில் இறக்கி விடுவாங்க. ரோட்லேருந்து ரெண்டு தப்படி நடந்து வந்தால் கோவில். எல்லாரும் வந்து இந்த க்ஷேத்திரத்தில் சுவாமி அம்பாளை தரிசனம் பண்ணி இன்மையிலும் வறுமையிலும் நீங்கா செல்வம் பெற்று எல்லாம் உள்ள சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா.